சாரி சாரி ஒரே ஒரு விஷயம் நான் பதி இப்போ மறந்துட்டேன் அதை மட்டும் சசிசாரை பற்றி இவ்வளவு சொல்லலாம் அந்தளவுக்கு ரொம்ப உரிமையோடு பேசக்கூடியவர் நீங்கள் இப்போ கை கொடுத்துட்டு அங்கிட்டு போயிட்டு நீங்கள் அவர் கார் போது பார்த்தீங்கன்னாலும் உரிமையோடு பேசுவார் பார்த்து கவனமாக போங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையோடு பேசுகிறேன் சார் சாரி சார் அந்த மாதிரி ரொம்ப உரிமையோடு இருக்கக்கூடியவர் அப்பப்போ அவரை பார்த்தா பயம் வரும் இந்த இப்போ எனக்கு பயம் வருது சார் சில வார்த்தைகள் சில வார்த்தைகள்ல பல வார்த்தைகள் சார் சாரி சார் ஒரு மாதிரி பயம் சார் நீங்கள் வந்தவங்க எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிக்கையாளர்கள் எல்லாம் நண்பர்கள் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி இயக்குனர்கள் எல்லாம் வந்து எல்லாம் வந்தது ராஜ்முருகனுக்காக தான் இவங்க எல்லாம் வந்தது ராஜமுருகன் வர பாராட்டுறதுக்காக வந்திருக்காங்க ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மை லார்ட் அப்படின்றது அந்த டைட்டில் அவர் வழக்கமாக எல்லா படத்துலேயும் வைக்கிற ஒரு டைட்டில் ஆனால் மயிலாட் நான் அடிக்கடி அவர் சொல்லுவார் இது கோர்ட் ட்ராமா இல்லை இன்டர்வியூவில் சொல்லும்போது இது கோர்ட் ட்ராமா இது கோர்ட் ட்ராமாவா கோர்ட்டை பற்றி சொல்ற இல்லை இல்லை மயிலாட் அது கிடையாது ஸோமோது அதை நான் சொல்லிடுறேன் மயிலாட் அப்படின்றது இது கோர்ட் ட்ராமா கிடையாது ஒரு பத்து நிமிஷம் தான் கோர்ட் வரும் ஆனால் ஒரு அதிகாரத்தை தண்டை தணிக்கக்கூடிய அதிகாரத்தை ஒரு கடை இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான் அவன் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவான்னு சொல்கிறது தான் மயிலாடு மயிலாடுன்றது அந்த கடைக்கோடி மனுஷனை அந்த ஒரு நபர் முத்துச்சிற்பியை குறிக்கிற அந்த வார்த்தை தான் மயிலாடு அதுதான் இந்த படத்துக்கான இந்த டைட்டிலுக்கான ஒரு விளக்கமாக நான் நினைக்கிறேன் அப்படி தான் அதை வச்சிருக்கோம் ஸோ இதுதான் மயிலாடான ஒரு படம் முதல் வந்த எல்லா இயக்குநர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் எங்களுக்குள்ளே ஒரு போட்டி இருந்தது பாலான ரொம்ப வந்து வந்ததுக்கு ரொம்ப நன்றினேன் இன்னும் வருத்தமும் இருந்தது என்னா நீங்கள் வரமாட்டீங்கன்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட பாலகனை கூப்பிட்றேன் அப்படிங்க இல்லை வரமாட்டார் நீங்கள் எதுக்கு அவரை டிஸ் மொதல் உங்களை நான் பண்ணக்கூடாதுண்ணா வேறு ஒன்றும் இல்லை நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை வந்துட்டால் என்ன தருவீங்க வந்துவிட்டால் நீங்கள் என்ன கேட்டாலும் தருவேன் அப்படின்னு வேறு சொன்னேன் நான் அப்புறம் வந்தோடனே பா சந்தோஷப்படுறதா இல்லை வந்துட்டார் என்ன கேட்க போகிறாலும் தெரியாது அப்படின்ற ஒரு இதில் நடந்தேன் நீங்கள் வந்து பாராட்டினதுக்கு ரொம்ப நன்றினே அந்த டான்ஸை பற்றி சொன்னீங்க அது சத்தியமாக நான் கொரியோகிராஃப் பண்ணதில்லை கொரியோகிராஃப் சொன்னது ஏன்னா அது அந்த கேரக்டர் அப்படி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸோ அதனால தான் அப்படி ஆடணும் அது ரெண்டு நாள் ஒரு நாள் எடுத்தாங்கண்ணே அதுவே வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க ரொம்ப கஷ்டப்படுத்தினேன் முதல் டேக் ஓகே எல்லாம் சிரித்து ஓகேன்னு அப்படின்ட்டோம் கடைசி டைரக்டர் வந்து ஓகேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் கைதட்ட ஆரம்பிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட் டேக்கில் ஓகே பண்ணிட்டோம்டான்ட்டு அதுக்கப்புறம் வந்து சொன்னார் இல்லை முத்துச்சிருப்பி சிரிச்சிட்டான் முத்து சச்சிற்பி சிரிச்சிட்டான் அதனால் அவன் சிரிக்க கூடாது சீரியஸாக பாடணும்னு மறுபடியும் எடுத்தாங்க அது ஒரு நாள் ஆச்சு மறுநாள் தான் அது ஓகே ஆச்சு ஸோ அது அதுதான் அதுக்கு காரணம் இன்னொன்று என்ன சொல்லணும்னானே இங்கே நான் எல்லாம் வாழ்த்துனாங்க இந்த வாழ்த்தெல்லாம் எனக்கு சேரக்கூடாது உங்களுக்கு தான் நான் சேரணும் நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும் முதல் முதல் நான் சேது நடித்தேன் ஒரு அஸ்டன்ட் டேரக்டராக வந்தேன் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் இந்த வாழ்த்தெல்லாம் உங்களுக்கு நான் பெற்றுக் கொடுத்ததாக நீங்கள் நினச்சிக்கணும் அது உங்களுக்கான வாழ்த்து தான் அது நான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது ரொம்ப நன்றி நான் வந்தது எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் எப்போ வரும் வரும் நீங்கள் இருந்தீங்க நீங்கள் தான் கேட்டீங்க எப்படியாவது அடுத்து டூரிசம்களும் அடுத்து இந்த படத்தை கொண்டு வா கொண்டு வா அடுத்த படத்தை ஏதோ கொண்டு வந்துட்டோம்ன இழுத்து கொண்டு வந்தாச்சு ரொம்ப சந்தோஷம் மாறி உங்களுக்கும் ச சந்தோஷம் அண்ணன் சொல்லும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவருக்கு எல்லாம் நீங்கள் வந்து இப்போ எனக்கு வழி வழி நடத்துவர் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் இயக்குநருக்கு நீங்கள் வழி நடத்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி உங்கள் இயக்குநருக்கு இப்போ நான் வழி இருக்கேன் அதுதான் உண்மை உங்கள் இயக்குநருக்கு ஸோ நம்ம மாற்றிக்கிட்டோம் அவ்வளோதான் நம்ம நம்ம சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க நீங்கள் சொன்னாங்க அவர் கேட்பார் நான் சொன்னால் அவர் கேட்பார் அதனால் கரெக்டாக இதாகிடுச்சி ஸோ அது எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்த எல்லாருக்கும் நன்றி சோமு சார் நான் ரெண்டாவது படம் ஃபஸ்ட்டு படம் வரல ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார் அந்த நாக்கா அப்படின்ற கேரக்டர் நான் கதிரில்வேனன் அப்படின்ற கேரக்டர் பத்திரிக்கையாளர் எப்படி இருப்பாங்க எந்த உண்மையாக இருந்து எப்படி இருப்பாங்கன்றதை அப்படியே இது பண்ணார் உங்களோட நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் அப்புறம் என்னோட அந்த படத்தில் எங்கள் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட்டு முதல் தேங்க்ஸ் அவருக்கு தான் நான் சொல்லணும் ஏன்னா அவர் எங்கிட்ட கதை சொல்ல வரும்போது ராசரவணன் தான் சொன்னார் ராஜ்முருகன் வந்து கதை சொல்லுவார் நீங்கள் கேளுங்கன்னு இராசனும் சொல்லி நான் கதை கேட்டேன் அப்போ கதை கேட்டவுடனே இரா ராஜ்முகன் சார் சொன்னோடனே இந்த கதை எனக்காக எதுவும் மாற்றாதீங்க இது என்ன எப்படி இருக்கோ அந்த கதைக்குள்ளே நான் வர்றேன் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதை கடைசி வரைக்கும் எடுத்துருங்கன்னு சொன்னேன் ஸோ அப்படி தான் இந்த கதை வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு இந்த கதையை எடுக்க ஒத்துக்கிற அம்பேத்குமார் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னா ஒரு ஒரு ப்ரொடியூசர் ஒத்துக்கணும் இது எப்படின்றது அவர் வந்து அதை சிறப்பாக வந்து சொல்லும் போது சார் ராஜ்குரனோட ஒரு படம் பண்ணேன் சார் அது தோத்துருச்சு சார் நல்ல பையன் சார் அவன் ஜெயிக்கணும் சார் நான் இன்னொரு படம் பண்ணணும் சார் அது பண்ணணும் சார் அது இன்னும் என் மனசில் ஓடுது என்னோட மீட் பண்ணும்போது மொதல் மீட் பண்ணுவேன் ராஜ்குரனுக்காக நான் பண்ணணும் அதுதான் எல்லாருமே நினைக்கிறது இந்த மாதிரி ராஜ்குரன் மாதிரி இயக்குனர் தோக்கவே கூடாது இந்த மாதிரி இயக்குநர்களை ஜெயிக்கிறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அதை தான் இருக்கேன் ஸோ நன்றி சார் அப்புறம் சைத்ரா பயங்கர ஆர்டிஸ்ட்டு இங்கே பாடினதை பார்த்து பயங்கரம் எங்கள் ஏற்கனவே சிங்கர் வேற நானே அப்படி தான் மறந்தேன் ஒரு எங்கள் படத்தில் நாட்டுப்புற பாட்டு ஒருத்தவங்க பாடினாங்க பாடிட்டுக்கு நான் பாடுறேன் பாரு நீ இருமா நீ ஏன் பாடுற லேட்டாக பாடு நீ ஊர் அவங்க தான் பாடுறாங்க நல்லா முடியல நான் ஒரு பாட்டு பாடுறேன்னுச்சு சரி பாடு அப்படின்னு அது ஒரு பாட்டு அவங்க கன்னடத்தில் ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுச்சு ஏதோ மீத்தேன்னு என்னன்னு ஒன்று பாடிச்சு மறண்டோம் இன்னும் என்ன நல்லா பாடினேன் நல்லா பாடுது அப்புறம் தான் சொல்லிச்சு ஒரு ரெண்டு மூணு படங்கள் கன்னடத்தில் சிங்க சலகலாக வள்ளி நடிப்பு மட்டும் இல்லை அவங்க டான்ஸு பாட்டு ஃபோட்டோகிராஃப் எல்லாமே பண்ணிருவாங்க ஸோ உங்களோட நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நல்ல ஆர்டிஸ்ட் நான் டோபி பார்த்துட்டு நானும் ஒரு ரசிகன் அது நடித்தது ரொம்ப அது அதுவும் அந்த காதல் காட்சிகள் நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு இப்போ லிங்கசாமி சார் சொன்னார் பிரமாதம் பண்ணுற எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் அது நல்லா வர்றதுக்கு நீங்களும் பண்ண ஒரு காரணம் தான் ரொம்ப நன்றி கெமி நீங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது ஸோ எல்லாருக்கும் இந்த பணியாற்றின எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஷான் ரோல்டன் யுவாபாரதி சார் இவங்க மூணு பேரும் டைரக்டரும் பண்ணும்போது மூணு பேர் காம்பினேஷன் எப்போதுமே தப்பா நான் விட்டே கேட்பேன் அவருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பாட்டு கேட்பீங்களா இல்லை அவர் தான் அப்படி கேட்குறாரு அதனால் நான் போடுறேன்னு சொல்கிறாரு ஷான் நம்ம நம்ம நட்பு இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது நாங்கள் இன்னும் ஒவ்வொரு இதாக போய்கிட்டே இருக்கோம் போனது டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு போனோம் அடுத்து இந்த இதில் எல்லா இன்டர்வியூவும் கலந்துக்கிட்ருக்கும் ஸோ ரொம்ப சிறப்பாக இது பண்ணுறது அப்புறம் எடிட்டர் அவருக்குது அப்புறம் ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னா ராஜமுரன் கடைசியா எங்கள் டைரக்டரு ராஜமுரன் நான் சொல்லும்போது எல்லாருமே வந்து சார் அவர் சைக்கோ அப்படின்னு எங்கிட்ட ஒருத்தர் சொன்னார் என்னடா சைக்கோன்ட்டாங்க சார் அவர் சைக்கோ ஆச்சு அவரோட எப்படி சார் பண்ணுவீங்க அப்படின்னு நான் கதை கேட்க வரும்போது அப்படியே பார்க்கணும் கதை கேட்டு ரெண்டாவது தடவை இன்னொரு தடவை கரெக்ஷன் பண்ணிட்டு ஒன்று ஒரு வருஷன்னு சொன்னார் சைக்கோவா அப்படின்னு சரி ஃபஸ்ட்டு டே போகும்போது நானும் அப்படிங்க வச்சு ரொம்ப ரசிச்சிருக்கிறீங்க அவங்க வைப்பு அப்படி இல்லை ஓகே அவங்க வீட்டுக்காரம்மா சிரிக்கிறாங்க என்னடா சைக்கோன்றாருன்னு மொதல் நாள் ஷூட்டிங் எப்போ பார்த்தேன் என்னடா பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் ரெண்டு நாள் பார்ப்போம் அப்படின்னு வச்சு ரெண்டாவது நாள் பார்த்தேன் ரொம்ப நல்லா தான் இருந்தார் இவர் நடிக்கிறாரா மூணாவது நாள் பார்த்தேன் நடிக்கிறாரா அப்புறம் பிரச்சனைகள் வரும்போலாம் என்கிட்ட டக் டக் கதவை தட்டும் என்னோடய என்னோடய ரூம் கதவை தட்டினா சரி இன்றைக்கி ஏதோ ஒரு பிரச்சனை சார் ஒரு பிரச்சனை நடந்து போச்சு என்னடா சைக்கோன்னாங்க இவர் இந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறா நம்ம தான் பண்ணணுமா சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஒரு கட்டத்தில் படம் நிற்கிற மாதிரி இருந்தது ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் நடிக்க வேண்டியது அந்த ஆர்டிஸ்ட் நடிக்காதனால அது ஒரு மிஸ் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கனால் அந்த அந்த நடிகர் நடிக்கலை நடிக்க முடியாமல் போகும்போது நாங்கள் பேக்கப் ஆகி கிளம்ப வேண்டியதாக இருந்தது யாரை கூப்பிடலாம் என்னடா ஆபத்துக்கு யார் போது யாரை கூப்பிடலான்னு அப்புறம் தான் சொன்னேன் எங்க சோமு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாரா அப்படின்னா கடைசியாக வந்து சேர்ந்ததான் இல்லை கேட்பார் அந்த கேரக்டர் அவர் நடிக்க கேளுங்க நீங்கள் கேட்டானே உடனே அடித்தார் சார் நான் ஃப்ரீயாக இருக்கேன் நீங்கள் உடனே வாங்க அவர் கதையெல்லாம் சொல்லலை இல்லைங்க அவர் எல்லாமே சோமு வந்து எல்லா ஸ்கிரிப்டும் படிச்சுட்டு அதை பத்து நாள் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க நடிக்க வருவார் அப்படின்னு நான் இல்லை நீங்கள் கேளுங்க நமக்கு ஆபத்தாயிடுச்சுன்னு அப்புறம் ஃபோன் பண்ண உடனே உடனே வந்தார் அவர் கதை எதுவுமே கேட்கல ஸோ எதுவுமே கேட்கல வந்து நடித்து என்னென்னு அங்கே டெவலப் பண்ணி பண்ண தான் ஸோ ரொம்ப நன்றிங்க அவர் ஏன்னா இந்த மாதிரி டேரக்டருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுன்னு வந்ததுக்கே உங்களுக்கு நான் முதல் நன்றியாக சொல்லணும் ரொம்ப இது பண்ணது இப்படிப்பட்ட ஒரு சைக்கோன்னு முடித்தேன்ல இந்த சைக்கோவோட நானும் இப்படி அப்படியே இருக்கான்னு இந்த சைக்கோட நடித்தேன் ஆனால் எங்கேயுமே இல்லை எல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுது அப்புறம் தான் படம் முடிஞ்சு நான் இந்த படத்தை பார்க்கும்போது தான் இந்த தமிழ் சினிமா மேலே அவர் எவ்வளோ சைக்கோவாக இருக்கார் இது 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 தரமான படங்கள் கொடுக்குறதில் எவ்வளோ சைகோவாக இருக்கிறான்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையிலேயே சைகோ நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவங்க தான் சைகோவாக இருக்காங்கன்றது அதுக்கப்புறம் எல்லாேருக்கும் தெரிஞ்சது அந்த சைக்கோவில் திருத்துறதுக்கு ஒரு பாடுபடாருன்னு தெரியுது நிச்சயம் வெற்றி பெறுவீங்க நாங்கள் அடுத்த இந்த படம் கதை சொல்லும்போதே நான் வந்து அடுத்து ஒரு படம் அவருக்கு நான் பண்ண போகிறேன் இன்னொரு படம் அடுத்த படம் ஏன்னா இந்த படம் பண்ணும்போதே ஒரு கதை சொன்னார் அந்த கதையை நான் ஓகே பண்ணிட்டேன் அப்புறம் சார் என்ன சார் அப்படி வந்து அந்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் பேசுகிறேன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டார் அடுத்த ப்ரொடியூசரை பற்றி நான் சொன்னேன் அந்த ப்ரொடியூசர் பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த படம் ஜெயிக்குதோ தோக்குதோ எனக்கு தெரியாது ஆனால் உங்களுக்கு நான் படம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் வெற்றி தோல்விலாம் கிடையாது என்றைக்கும் ஒரு படம் தோக்கலாம் ஜெயிக்கலாம் ஆனால் ஒரு இயக்குனர் தோக்கவே கூடாது அவனுக்கு என்றைக்கும் வெற்றியாக தான் இருக்கணும் இயக்குநருக்கு வாழ்க்கையில் தோல்வியே கூடாது அவன் படம் தான் தோக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி வந்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி சார் சார் இந்த ஒரு அழகிய தருணத்தில் இயக்குனர் பாலா சார் மாரி செல்வராஜ் சார் அண்ட் ராஜமுருகன் சார் மூணு பேரும் ஒரு புகைப்படம் மட்டும்